நெல்லிக்கன்று நட்டால் பத்து மடங்கு லாபம் என்று சொல்லப்பட்டிருப்பதற்கு என்ன காரணம்? ஒரு முறை குபேரன் துளிநீர் கூட அருந்தாமல் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தார். தவத்தை கண்டு வியந்த பிரம்மா நேரில் காட்சி கொடுத்து பொன்னும் மணியும் கொட்டும் புஷ்பக விமானத்தையும் வழங்கியிருக்கிறார். அதனை அறிந்த ராவணன் குபேரன் மீது போர் தொடுத்து புஷ்பக விமானத்தை பறித்துக் கொண்டாராம். விமானத்தை இழந்த வருத்தத்துல குபேரன் பலமற்று போயிருக்கிறார். இதுதான் சரியான சமயம் என கருதிய சுக்கிரன் குபேரனிடமிருந்த பொன் பொருளை கொள்ளையடித்துக் கொண்டாராம். கைலாயம் சென்ற குபேரன் சிவபெருமானிடம் தன் நிலையை எடுத்துச் சொல்லி முறையிட்டிருக்கிறார். பிறர் பொருளை கொள்ளையடித்து சுக்கிரனை வதம் செய்யும் நோக்கில் சிவபெருமான் திரிசூலத்தை கையில் எடுத்தாராம். ஆனால் தந்திரசாலியான சுக்கிரன் சூட்சும வடிவெடுத்து சிவபெருமானினுடைய வயிற்றுக்குள்ளே நுழைந்து வாய் வழியாக வெளியேறினாராம். உடம்புக்குள் புகுந்து வெளிவந்ததால் சுக்கிரன் புத்திரனுக்கு சமமாகிவிட்டாராம். அவரை இல்லாது செய்வது முறையல்ல என்று பார்வதி சிவபெருமானை தடுத்து விடுகிறார்கள். அதன்பின் சிவபெருமான், குபேரா, உன் இருப்பிடமான அழகாபுரியில நெல்லிவனத்தை உண்டாக்கு. நெல்லி மரத்துல விரும்பி உறைபவள் மகாலட்சுமி. விரதம் இருந்து மகாலட்சுமி தினமும் பூஜித்து வா, இழந்த செல்வம் மீண்டும் கிடைக்கப் பெறுவாய் என்று உபதேசித்தாராம். அதன்படி குபேரனும் நெல்லிக்கன்றுகளை நட்டு வளர்த்தார்களாம். தினமும் லட்சுமி தாயாரை விரதம் இருந்து பூஜித்து வந்தாராம். அவருடைய பக்தி கண்டு மகிழ்ந்த லட்சுமி தேவி நேரில் காட்சி கொடுத்து அவர் இழந்த செல்வத்தை விட பத்து மடங்கு செல்வத்தை தாயார் வழங்கினார்கள் என்று நமக்கு சொல்வார்கள். நெல்லிக்கன்றை நட்டு லட்சுமி தாயாரை விரதம் இருந்து பூஜித்து வந்தால் வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு கிடைக்கப்பெறும் என்பதற்காக நம்முடைய ஆன்மீக பெரியோர்கள் நெல்லிக்கன்று நட்டால் பத்து மடங்கு லாபம் என்று நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். நம்பிக்கை மிகுந்த வழிபாடு நிச்சயம் நன்மை சேர்க்கும், சேர்க்கட்டும். பொதுவாகவே தினமும் ஒரு நெல்லிக்கனி சாப்பிட்டால் மருத்துவரை அணுக வேண்டியதில்லை என்பது ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயம். நெல்லி மரத்தை வளர்த்தால் ஆரோக்கியத்திற்கு ஆரோக்கியமும் கிடைக்கும், செல்வத்திற்கு செல்வமும் பெருகும் என்பதை அறிந்துணர்ந்து உயர்வோம்.